நமது சூரிய குடும்பம் இந்த வியாழன் கோள் மற்ற கோள்களும் நவக்கோள்களையும் 27 நட்சத்திரத்தின் அமைப்பாக வைத்துதான் சூரியன் விளைகின்றது. இதே போல அடுத்த பிரபஞ்சமான அதனின் சுழற்பு வட்டத்தில் சீராக விளையப்படும் போதுதான் நமது பிரபஞ்சமும் இயக்குகின்றது. அதே சமயத்தில் இதை போல மற்ற மற்ற பிரபஞ்சங்களும் மற்ற நாம் பிரபஞ்சத்தை போல இன்னைக்கு 2000 பிரபஞ்சங்கள் சேர்த்து ஒரு அண்டமாக இயக்குகின்றது. ஒன்றுடன் ஒன்று அது விளைவித்த உணர்வு ஒன்றுக்குண்டன் இணைப்புடன் தான் இருக்கின்றது. இதை போல ஒரு குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து வாழும் நிலைகள் தான் குடும்பத்தில் மகிழ்ச்சியாகின்றது. ஒரு பையன் சொன்னபடி கேட்கலை என்றால் ஒருவனை நினைச்சு இந்த குடும்பத்தில் சிக்குநூறாக தரித்து விடுகின்றது. எவ்வளவு கோடி செல்வம் இருப்பினும் இதை போல நிகழ்ந்து விடுகின்றது. இதை போலதான் எப்படி சூரியன் மையமாக வச்சு ஒரு பிரபஞ்சம் இயக்குகின்றதோ இதை போல நம் உயிர் சூரியனாக இருந்து நாம் மற்ற கோள்களுடைய நிலைகளை சூரியன் தனக்குள் எடுத்து அது விளைகின்றதோ அதே போல மற்ற கோள்கள் நட்சத்திரங்கள் இயக்கும் உணர்வுடைய நிலைகளை கோள்கள் தனக்குள் எடுத்து சூரியனாக உணவாக உட்கொள்ளுகின்றதோ இதே போல நாம் எண்ணத்தால் பிறருடைய நிலைகள் நாம் எண்ணத்தால் மக்களுடைய ஒன்று சேர்க்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மையை நமக்குள் உடலாக அந்த சத்தாக சேர்த்து கோள்கள் விளைந்த உணர்வின் தன்மை நமக்குள் தெளிந்த உணர்வாக உயிருடன் ஒன்றி அந்த ஞானியுடைய உணவுடன் நினைப்போம் என்றால் இன்று ஒளியின் சரீரம் பெற்ற நிலைகள் நாமும் பெற முடியும் என்றுதான் ஆலயங்களின் தத்துவம். அந்த ஆலயத்தில் நாம் இப்போது எப்படி போகின்றோம்? இங்க வெளியில கடைகளை வச்சுக்கிட்டா இந்த சாமிக்கு இவன் என்ன செய்யறான், எத்தனை பித்தலாட்டம் பண்றான்னு இவனுக்கு காசு தேவை, அவனும் இந்த தெய்வத்தை வணங்கக்கூடியவன் தான். ஆக இவன் அந்த சாமி பேரை சொல்லி இங்கே ஏமாத்துகின்றான். அதே சமயத்தில் அர்ஜுன் என்ற நிலைகள் இங்கே காசு கொடுத்து ஏமாற்ற செய்கின்றான். ஆக நமக்குள் இதை செய்வான் என்று நம்முடைய ஆசைக்கு தக்கவாறு தான் நாம் நடக்கின்றோம். ஆலயம் நம்மளை புனிதப்படுத்தும் நிலைகள் உண்டு. இந்த எங்க பார்த்தாலும் ஆலயங்களுக்கு முன்னாடி பார்க்கலாம். ஆக நாம் தெய்வத்தின் பேரை சொல்லி நமக்கு நாமே ஏமாற்றும் நிலைகளே தான் அதிகமா இருக்கின்றே தவிர அங்க வருவோர் நலம் பெற வேண்டும் என்ற நிலைகள் இல்லை. சாமிக்காக வேண்டிய அபிஷேகம் ஆராதனை அபிஷேக பஞ்சாமிர்தம் என்று ஆறாவது அறிவின் தன்னை தெளிவர எடுத்து உழைத்த அந்த போகனின் நிலைகளை நாம் எடுத்துக்கொள்ளாது அந்த போகன் நமக்கு காட்டிய அருநரைகளை அழித்து விட்டு மனிதன் நல்ல எண்ணங்களை அழித்திடும் நிலையாக தான் வியாபார ஸ்தலம் ஆக்கிவிட்டார்கள். ஆகவே இங்கிருந்து நாம் மெய்வழி பெற வேண்டும் என்று சென்றாலும் உடனே நஞ்சு கண்ட உணர்வின் தன்மை நாம் கொண்டு ஆலயத்தின் புனிதத்தன்மை இழக்கும் நிலைகள் அங்கே பரிபாலனம் பெறுகின்றோம். அந்த டிரஸ்டிகளும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். ஆலய நிர்வாகிகளும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். தன்னுடைய ஆலயத்தின் நிர்வாகி என்றும் அதன் மறைவிலே தனக்கு பொருள் தேட வேண்டும் என்று எண்ணினார்களே தவிர ஆக அந்த அருள் ஞானி தத்துவம் காட்டிய நிலைகள் கொண்டு ஒரு மக்களுக்கும் அந்த நிலைகள் சேர வேண்டும், நம்ம இந்த புவியின் நிலைகள் இருளை போக்க வேண்டும் என்ற எண்ண நிலைகள் அந்த புவியின் நிலைகள் கொண்டு இந்த தீமைகள் அகல வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் முழுமை பெற வேண்டும் என்று காட்டினான் அந்த விஞ்ஞானி. அதை யாரும் நாம் பெறவில்லை என்று சொன்னாலும் இது ஏற்றுக்கொள்ளும் நிலைகளை இது யாரால ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற நிலைகளில் இன்று நாம் மதுபானம் குடித்தவருடைய நிலைகளை போய் சொன்னார், ஐயா இதெல்லாம் குடிக்கணும் உங்களுக்கு என்ன தெரியும், நான் போட்டா சொர்க்கம், நீ கொஞ்சம் குடிச்சு பாரு எப்படி இருக்கும் தான் சொல்லுவோம். அதே போலதான் மது தன்மை போன்று ஆக அநாகரிகமான நிலைகளில் ஆக மது என்ற நிலைகள், அதர்வண வேதம் என்ற நிலைகளில் இந்த நிலைகளை உருவாக்கப்பட்டு உனக்கு இந்தந்த மந்திரங்களை சொல்லிவிட்டால் இறைவன் உனக்கு இறங்கி எல்லாம் செய்வான் என்ற நிலைகளை மந்திர உச்சாரணங்களை நமக்குள் சொல்லி அது ஆழமாக பதிவு செய்து இந்த உணர்வின் சக்தி நாம் வந்த பின் போதை ஏற்றியது போன்று இதிலிருந்து மீளா துயரில் சிக்கிக் கொண்டு நாளை வரும் விஞ்ஞான அறிவால் வரும் பெரும் அழிவிலிருந்து நாம் தப்ப முடியாத நிலைகள் இருள் சூழ்ந்த நிலைகளாக போகும் நிலையை அதிகமாக உருவாக்கியுள்ளது. ஆகவே இந்த நிலைகள் அதன் வழிகள் குருமார்களாக இருப்பது ஐதீகம் சாஸ்திரம் என்ற நிலைகள் கொண்டு மனிதனுடைய சிந்தனை சிறக்கப்பட்டு மனுடைய இச்சையினுடைய ஆசைகளை வளர்க்கப்பட்டு உள்ளதை தவிர ஆக மனிதனின் ஆசைகள் உருவாகிறது சகஜம்தான். அதை தனித்திட்டு அருள் ஞானி உணர்கொண்டு நமக்குள் இரு சூழ்ந்த நிலைகளை நீக்கிவிட்டு பொருள்கான உணர்வை காட்டி அருள் மகரிஷின் உணர்வின் வட்டத்தில் நாம் சொல்வோம் என்றால் இந்த 2000க்குள் நாம் விநாயகரை நீங்கள் எப்படி வேணாலும் வணங்க, நாம் இப்ப சற்று முன் சொன்னது போன்று இந்த விநாயகரை முறைப்படி வணங்கிவிட்டு இந்த ஆலயத்தில் நீங்கள் இதை போல சிறப்பு செய்திருந்தால் இதை உங்களை காத்துக் கொள்கின்றீர்கள். இதை போல நாம் ஆயிரக்கணக்கோர் இதை போன்ற நாம் செயல்படுத்தும் போது நமக்குள் நம்மில் விளைந்த தீமையின் உணர்வலைகள் நம் முன் படர்ந்திருந்தாலும் அது செயலற்றதாக மாற்ற வேண்டும். நமக்குள் அது பதிவாகியுள்ளோம். நாம் அனைவரும் இதை போன்ற நாம் செயல்படுத்தும் நிலைகள் அதீதமாக விளைந்து நம் பூமியில் சுழன்று கொண்டிருக்கும் நிலையிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். ஆக இல்லை என்றால் இந்த 96 என்ற நிலைகள் விஞ்ஞான அறிவின் நிலைகள் கொண்டு எங்கோ அழைத்துச் செல்லுகின்றது. நாட்டுக்கு நாடு, ஊருக்கு ஊர், இதை போன்ற நாம் ஆக இனபேதம், மதபேதம், மொழிபேதம் என்ற நிலைகளில் இந்த அசுர உணர்வு பரவி வரும் இவ்வேளையில் ஆக சகோதர உணர்வை நாம் வளர்க்கவில்லை என்றால், ஆக அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நாம் எடுக்கவில்லை என்றால் நாம் இருள் சூழ்ந்த நிலைகள் சென்று நாம் மீண்டும் பிறவி கடனை இழந்து நாம் மனிதனுடைய நிலைகள் இழந்து ஆக நாம் புழுவாக பூச்சியாக பிறக்கும் நிலையே வரும். ஆக நாம் மீண்டும் மனிதனாக வருவதற்கு முன் இந்த உலகம் இருக்குமா என்று சந்தேகம். காரணம், துரித கதி கொண்டு இன்று விஞ்ஞான அறிவால் ஏற்படுத்தப்பட்ட அணு விசைகளின் தன்மைகள் அதிகரித்து அது நாம் பூமியின் நடுமையம் இவர் எந்த நிலைகளானாலும் சரி, கடலில் மறைத்தாலும் சரி, நிலத்திற்குள் புதைத்தாலும் சரி, சூரியனின் வெப்பகாந்த அலைகள் புவியின் நடுமையம் அடைந்து இதனின் உணர்வு துணை கொண்டு இதனின் வினை வேகங்கள் அதிகரிக்க அதிகரிக்க துருவ பகுதியில் கவரும் உணர்வுகள் அநேகமாக நமது பூமியின் நிலைகள் உறையும் பனிகள் கரைந்து கடலின் தன்மை பெருகி, கடலின் தன்மை பெருகும் போது இந்த உணர்வின் ஈர்ப்பின் தன்மையும் திசை மாறும் நிலைகள் வருகின்றது. ஆகவே திசை மாறும் தன்மை வந்தாலும் இதில் வீழ்ந்த இந்த கதிரியக்க சக்தியின் தன்மைகள் இதை பரிசாந்தரமாக இன்று விஞ்ஞான அறிவால் பூமியை கடந்து இந்த பிரபஞ்சத்துக்குள் வீசிய நிலைகள் சூரியனும் எட்டிவிட்டது. ஆக அதே சமயம் பிரபஞ்சத்தின் நிலைகள் பரவி இந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த நஞ்சு, ஆக விண்ணிலிருந்து வரும் நஞ்சை தடுக்கும் ஓசான் தரை நமது பூமியின் தன்மை இயக்கத்தின் நஞ்சினை தன்னுடன் சமமாக இணைத்து நாம் பூமியை சுழலும் போது சிறுக சிறுக தேங்கி நமது அளவுகோல் பெறும் அனுப்பும் இந்த நிலைகளே இது மறுபக்கமும் அதை செயலிழக்கப்பட்டு ஆக விண்ணிலிருந்தும் இவன் தூவிய நஞ்சின் தன்மை பூமிக்குள் படர்ந்து இன்று சூரியன் காந்த சக்தியால் இங்கே பவரச் செய்யும்போது இன்று நீங்கள் பார்க்கலாம் பெரும்பகுதியான நிலைகளுக்கு கொப்பளம் போன்ற உடல்கள் ஏற்படுவதும் இந்த வருடம் வெகு பேருக்கு இந்த தீமையின் நிலைகளை கண்ணுறலாம். ஆக இதை போன்ற ஒவ்வொரு கொடிய நோய்களும் வந்து நமக்குள் நஞ்சின் தன்மை பரவி கொண்டே உள்ளது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் இதை போல விஞ்ஞான அறிவால் பேரழிவை நோக்கியிருக்கும் நாம் இதற்குள் மனிதனுடைய வேட்கைகளும் உலக ரீதியில் எடுத்துக்கொண்டால் இன்று நாம் எப்படி பிரிட்டிஷ் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது அவன் கடுமையான ஆயுதங்கள் கொண்டு உலகை அடக்கிவிட வேண்டும் என்றும் அவன் எண்ணினாலும் மக்கள் கிளந்தெழும்போது அதிலிருந்து அவனால் நீக்க முடியவில்லை. பின் தன் பிடிப்பிலிருந்து உலகை அனைத்தும் விடுவித்தான் பிரிட்டன். ஆனால் இதே சமயம் அணு ஆயுதத்தன்மை கொண்டு இன்று பெருகிக் கொண்டு உலகின் உலக மகா சபை என்ற நிலையில் ஒன்று அமைத்துக் கொண்டு இதன் அடிப்படை திட்டமாக தன் உளவாளியின் தன்மை கொண்டு ஒவ்வொரு நாட்டிலையும் இவன் கண்டுபிடித்த நஞ்சின் தன்மை தூவி அதனின் நிலைகள் கொண்டு இன்று மனிதனை மிருகமாக்கும் நிலைகள் கொண்டு மதம் எனம் பேதம் என்ற நிலைகள் தூவிவிட்டு இதனின் நிலைகள் கொண்டு இன்று மனிதன் செயலிழக்கும் நிலைகள் செய்துவிட்டு நானேதான் உலகிற்கு ராஜா என்று இன்று அமெரிக்காவின் செயல்கள் போய்விடுகின்றது. அதே சமயத்தில் நாம் இந்தியாவுடைய தன்மைகளையும் இன்று அசுர குணங்கள் கொண்டு தாக்குவோனை அரசர்கள் அந்த அசுரனை அழிக்க செல்ல முடியவில்லை. அதற்கு மாறாக அங்கு மனிதாபிமானம் கொண்டு தீயவனை, அதாவது சாதாரண மக்களை அழித்துக் கொண்டிருக்கும் தீய நிலைகளை அவன் சட்டப்பிரகாரம் அவனை அடக்கி அவன் செயலிருந்து மீட்டு நற்குணங்களை ஊட்ட வேண்டும் என்று அந்த சிறிது காலத்திற்கு ஆனால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாகவும் தீமையை செய்யாதவர்களுக்கு அவங்களுக்கு தீமையிலிருந்து மீட்டிடும் அவனை கைது செய்து அவனுடைய அறிவீனத்திலிருந்து ஆக தெளிந்த உணர்வு விட வேண்டும் என்று செய்தாலும் இதை அங்கிருந்தே கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றான். மனித அபிமானமற்ற நிலைகளில் நீ அவனுக்கு தீமை செய்கிறாய் என்ற நிலைகளும் அங்கிருந்து நீ மனித அபிமானமற்றவன் என்ற நிலைகளை இந்திய சர்க்காரை அவன் பழி சுமத்தும் நிலை வருகின்றது. எல்லைப்புறங்களிலோ இன்றைய நிலைகள் பல சாதாரண பொதுமக்களை கொன்று குவிக்கின்றான், இரக்கமற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அவனை தட்டி கேட்பதற்கும் அவன் தீயவனை ஒடுக்குவதற்கு இடமில்லாது அவன் நேரடியாக அவனுக்காக தீயவனுக்கு பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றான். ஆக இந்த தீயவனுக்கு பரிந்து பேசும் நிலைகள் கொண்டு உளவாளியாக வரக்கும் போது அவன் எந்த மதத்தை உருவாக்குனானோ அந்த மதத்தின் அடிப்படை கொண்டு இன்று மக்கள் மத்தியில் ஊடுருவை செய்து இங்கே நஞ்சினை தூக்கி தன் எண்ணத்தை பெருக்கும் நிலைகள் இன்று துரிதமான நிலைகள் போய் கொண்டிருக்கின்றது. தத்துவ ஞானிகள் காட்டிய உண்மையின் நிலைகளோ இங்கே மறைந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் நாம் உலக நிலைகள் மதம் நமக்கு சொந்தமல்ல, அருள் ஞானின் உணர்வே நமக்கு சொந்தம் என்ற நிலைகள் இந்த குறுகிய காலத்தில் தீமைகளிலிருந்து மீள வேண்டும் என்றால் சகோதர உணர்வுகள் வளர வேண்டும், குறைகளை அகற்றும் நிலைகள் வர வேண்டும். பிறருடைய குறைகள் வரப்படும் போது அவருக்காக விண்ணை நோக்கி ஏகி மகரிஷின் சக்தியை நாம் பெற வேண்டும் என்றும் அவர்கள் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் அதை நாம் நேசித்துக் கொண்டால்தான் இதனின் தன்மை கொண்டு மகரிஷின் அருள் உணர்வுகள் நாம் பெற முடியும். இல்லை என்றால் ஒவ்வொரு நொடிகளையும் சில வேதனையிலேயே வரும். உதாரணமாக ஒருத்தர் ஒரு பொறுப்பின் தன்மை உணர்ந்தால் அதே சமயத்தில் அவர் அதிகார தோரணை வந்துவிடுகின்றது. அந்த அதிகார தோரணை கொண்டு என்னை கேட்காமல் இதை எதையும் செய்யக்கூடாது என்று தடையும் விதிக்கின்றார்கள். ஆக இதை போல இந்த உணர்வின் தன்மை இன்று விண்ணிலே அன்று அமெரிக்காவுடைய நிலைகளை இன்று எடுத்துக்கொண்டு விண்ணின் நிலைகளை அவனுக்குள் கைப்பற்றி கொண்டான் என்ற நிலைகள் இதை மேலே ஏவினால் அங்கே அழித்துவிட முடியும் என்ற இருமாப்புடன் நீ எத்தகைய நிலைகள் நீ ஆராய்ச்சி செய்தாலும் அதை வீழ்த்திட முடியும், எனது சமமாக வர முடியாது என்ற நிலைகளில் இன்றைய நிலைகளில் அசுர உணர்கொண்டு அவனின் இயக்கத்திற்கு நாம் கட்டுப்படும் நிலையாக பிரிட்டனோ விட்டுக் கொடுத்தான் என்றோ இவன் அடக்கி ஆட்சி புரிவோம் என்று வருகின்றான். கடந்த கால போர் முறைகளிலேயே ஜப்பான் கோரிலா போர்களை நடத்தியது. அவன் பின்பற்றிய நிலைகள் கொண்டு மற்ற நாடுகளும் கோரிலா பரவும் போது அரசு தாங்க முடியவில்லை. இன்றும் நம் நாட்டிலே கோரிலா போர்கள் நடக்கின்றது. அதே சமயத்தில் அந்த அசுரர்களை அடக்க முடியவில்லை. பொதுமக்களோ பீதி அடைந்து கொண்டிருக்கின்றனர். இதன் உணர்வின் நஞ்சுத்தன்மை அறப்படும் போது ஆக பாமர மக்களை தப்பிக்கும் உணர்வுகள் அரசு எந்த சட்டம் போட்டாலும் தனித்து இன்று பஸ்ஸுகளில் செல்ல முடியவில்லை, வீடுகளிலும் அமர முடியவில்லை. இத்தகைய கொடிய விஷத்தன்மைகள் சூழ்ந்து கொண்டிருக்கும் வேளையில் நாம் இதை போன்ற நிலைகளிலிருந்து மீள வேண்டும் என்றும் உலகம் காக்கப்பட வேண்டும் என்றும் உலகை காத்திட்டு இன்று ஒளி சுடராக இருக்கும் அந்த சப்த ரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும். அந்த உணர்வின் அலைகள் நமக்குள் படர்ப்ப வேண்டும்.
ஆக இதைத்தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். உலகம் காக்கப்பட வேண்டும், ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும் தீமைகளிலிருந்து மீள வேண்டும் என்று நாம் அதை போல நாம் எண்ணுவோம் என்றால் இந்த உணர்வின் துணையால் அந்த ஞானிகள் காட்டிய நிலைகள் கொண்டு தீமைகள் உணர்வுகள் நம்முள் உடலில் சாராது. தீமைகள் அகற்றும் சக்தியை விளைவித்து இந்த உடலை விட்டு நாம் சென்றால் விஞ்ஞான அறிவால் வந்த தீமைகள் நம்மை அகற்றிடாது. பிறவியில்லா பெருநிலைகள் நாம் நிச்சயம் அடைய முடியும். இதுதான் இந்த விநாயகர் தத்துவத்தின் நிலைகள் கொண்டு நாம் செயல்படுத்து. இதுதான் இன்று பௌர்ணமி என்ற முழுமை பெற்ற மனிதன் முழுமை பெற்ற நாள். இதை போல ஞானிகளால் காட்டப்பட்ட முறைகளை தவறவிட்டு இன்று இழந்திருக்கும் வேளையில் ஆக முறைப்படி அவர்கள் செய்த முறைப்படி நாம் சென்றோம் என்றால் இன்றும் நாம் இந்த உண்மை அறிந்து தீமைகள் வராது தடுக்க முடியும். ஏனென்றால் நஞ்சு கொண்ட விஞ்ஞான அறிவு இன்னைக்கு பரவி இருக்கும் இந்த வேளையில் நாம் அடுத்து 2000க்குள் மனித இனம் உணர்வின் தன்மை முழுமையாக அழிந்திடும் பருவம் வந்து கொண்டிருக்கும் வேளையில் நமது சிந்தனை அழிந்திடாது அருள் ஞானி உணர்வு நமக்குள் வளர்த்திட நம்மளுடன் வாழ்ந்து வளர்ந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த குல தெய்வங்கள் அவர்கள் என்றென்றும் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்து அவர் ஒளி சரீரம் பெற்றிருந்தால் அவரின் உணர்வுள்ள கலந்துள்ள நாம் இந்த சரீரத்தில் இருக்கும்போது சப்த ரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்ற விண்ணை நோக்கி ஏகும்போது, ஏனென்றால் நம் மூதாதைகள் உடல் பெறும் நிலையை மாற்றி உடல் பெற்ற தீமையின் உணர்வை கருக்கிய உணர்வுடன் ஒளி பெற்ற உணர்வுடன் ஒன்றி சுழலும் போது அவர்களும் சப்த ரிஷிகளாகி விடுகின்றார்கள். அதனை உணர்வுகொண்டு நாம் எண்ணத்தை விண்ணிலே செலுத்தும் என்றால் நம் வாழ்க்கையில் நம்மளுடன் ஒன்றியுள்ள அந்த மகரிஷியின் சக்தியை நமக்குள் பெருக்கி அழியா பெருவாழ்வு என்ற நிலைகளை நினைவிருக்கும் போதே நாம் செய்து கொண்டால்தான் மேல். இல்லை என்றால் நாம் இதன் நிலைகளில் எவ்வாறு இருப்பினும் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வேதனையை தான் அனைவருக்கும் வருகின்றது. பத்திரிகை விரித்து பார்த்தால் யாரும் நாம் சிந்தனை நல்ல சிந்தனை முழுமையாக இருந்தாலும் அழிந்துவிடும் நிலையில். ஆக இதை போல டிவி ரேடியோக்களை நாம் பார்ப்போம் என்றால் அங்கு வரும் நச்சு செயல்களை இன்றைய நேரடியாக பார்க்கணும். எங்கோ விபத்துகளை நாம் பார்க்கிறோம் என்றால் விபத்தை படம் எடுத்து அதுவே நமக்குள் இங்கே காட்டப்படும் போது நாம் அருகிலிருந்து பார்த்தது போல உணர்வின் தன்மை பதிவாகி நமக்குள் வேதனை நிலைகளை துரிதப்படுத்தி நமக்குள் நஞ்சின் தன்மையை அதிகரிக்கின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் தொடக்கும் செயலற்று இருக்கும் இவ்வேளையில்தான் மகரிஷின் உணர்வுகள் நமக்குள் பரப்பப்பட்டு தீமைகள் நிலைகள் நமக்குள் வராத தடுக்கும் நிலைகளை இந்த உணர்வினை உங்களுக்குள் பதிவு செய்து தீமை அகற்றும் சக்தி உங்களில் விளைய வேண்டும், தீமை அகற்றி அந்த ஞானியின் உணர்வுகள் நீங்கள் பெற வேண்டும் என்ற உள்நோக்குடன் தான் எமது குரு அருளால் உணர்த்தப்பட்ட உணர்வின் தன்மை உங்களுக்குள் அருஞான சக்தியாக விளை வைத்து தீமைகள் அடக்கும், தீமைகள் அடக்கிடும், தீமை அகற்றிடும் இந்த உணர்வின் ஆற்றல் உங்களிலே பெருக வேண்டும் என்ற இந்த ஆசையில்தான் எமது குருவின் நிலைகள் உங்களை பதிவு செய்து இதை எவரொருவர் நீங்கள் பண்பற்றினரோ எமது குரு காட்டிய அருள்வழியில் உங்களில் நான் காண முடியும். ஆக எவரொருவர் இந்த கேட்டுணர்ந்தோ உங்க வாழ்க்கையில் எத்தகைய இன்னல்கள் இருப்பினும் அதை அகற்றும் திறன் எப்போது நீங்கள் பெறுகின்றரோ அப்போது என் குருவை அங்கே உங்களிலே பார்க்கின்றேன். ஆகவே என் குரு காட்டிய வழிகளில் இந்த உண்மையின் தன்மை உங்களுக்குள் ஆழ பதிவு செய்து இதை நினைவுகொள்வீர் என்றால் நீங்கள் தவறே செய்யாது செய்த நன்மையின் உணர்வின் தன்மையை நீங்கள் காக்க முடியும். பின் அந்த ஞானிகள் காட்டிய உணர்வின் தன்மை கொண்டு இந்த வாழ்க்கையில் வந்த இருளை போக்கிவிட்டு மெய்ஞானி உணர்வுடன் ஒன்றி இந்த உடலை விட்டு சென்றால் என்றும் நிலை கொண்ட சரீரமாக என்றோர் பிறவியில்லா நிலைகள் அடைந்த அவருடன் ஒன்றி பெருவாழ்வு வாழ முடியும். ஏனென்றால் நமது பிரபஞ்சம் மட்டுமல்ல, இதை போல நாம் 2000 பிரபஞ்சம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை போல ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் மனிதர்கள் உண்டு. அவர்கள் அந்த பூமி அந்த பிரபஞ்சத்தை இயக்கிய அந்த துருவ பகுதியில் அந்த பூமியின் நிலைகள் கொண்டு துருவ பகுதியின் நிலைகள் கொண்டு இன்றும் ஒளியின் சுடராக மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆகவே இயற்கையின் தன்மைகள் எது எதனுடன் இணைக்கின்றதோ அதனின் உணர்வின் செயலாக தான் உலகம் இயங்குகின்றது. ஆகவே மறவாதீர்கள், நாம் இதை நீங்கள் பெறுவதற்குத்தான் இன்றைய நிலைகள். நாம் விநாயகர் தத்துவத்தில் காட்டியது போல பலவிதமான மூதாதைகளை எண்ணி அவர்கள் அழியா பெரிய சரீரம் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று விநாயகர் வணங்கும் போதெல்லாம் காலை கடனை தீர்த்துவிட்டு நம்முடைய கடமை என்று உணர்ந்து அந்த உணர்வின் செயலாக நாம் ஆக்கும் நிலைகளை உருவாக்குவதுதான் விநாயகர் தத்துவம். ஆக அந்த வினைக்கு நாயகனாக நாம் அருள் மகரிஷியின் உணர்வு நமக்குள் சேர்ப்பித்ததையே நரம். ஆகவே விஞ்ஞான அறிவில் 2000த்திற்குள் இத்துரித கதியில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்றுதான் இதை சொல்லி நான் திரும்ப திரும்ப சொல்வது. ஏனென்றால் எதிர்காலம் மிகவும் தீமை கொண்ட உணர்வுகளாக செல்லுகின்றது. அதிலே உலக நிலைகள் கொண்டு இரக்கமற்ற அரக்கர்களுக்கெல்லாம் இன்று உறுதுணையாக நிற்கும் அமெரிக்காவின் உறுதுணையிலிருந்து அவன் அந்த விடுபட வேண்டும் என்றும் பிரிட்டன் நமக்கு ஈகிய அறிவுடன் கொடுத்தாலும் அமெரிக்காவுடைய செயல்களோ என்று நாம் மனிதனுடைய நிலைகளையே பூன்றுடன் அடிக்கும் நிலையும் அசுர சக்திகளை தூவிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவருக்கு உறுதுணையாக இருக்கும் நிலைகள் என்று அது நமக்குள் இந்த உணர்வு புகாது. நம்மை இதை போல மகரிஷியின் உணர்வு கொண்டு இத்தகைய தீமைகள் இங்கே வளராது. நாம் இந்த உலகில் தடுக்க வேண்டும். நம் உடலுக்குள் ஊடுருவும் இந்த தீமைகளை அகற்றிடல் வேண்டும். அந்த ஆற்றல் மிக்க சக்தி பெற வேண்டும் என்றால் உங்க மூதாதைகளான உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்கள் விண் செலுத்த வேண்டும். அவர்கள் விண் முன் சென்றால்தான் பின் நாம் அங்கே செல்ல முடியும். ஆகவேதான் இந்த உணர்வின் தன்மை உங்களில் காட்டப்பட்டு இந்த உணர்வின் துணை கொண்டு இந்த வரிவின் தன்மை நீங்கள் பெறுவதற்காக இதை உபதேசித்தேன். அடுத்து நாம் தியானிப்போம்.